உயிரோடை தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். I L C Tamil உயிரோடை தமிழில் அன்பர்களே அரசியல் கள நிகழ்ச்சியில் இணைந்திருக்கிறீர்கள். பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைந்திருக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம். நான் அனைத்து உயிரோட தமிழ் உறவுகளுக்கு விழுந்த வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அரசியல் கள நிகழ்ச்சியில் இலங்கை தீவில் டித்வா புயலினால் ஏற்பட்ட அந்த அனர்த்தம், அந்த தாக்கம் இப்பொழுதும் உணரப்பட்டிருப்பதாக, இனி தொடர்ந்தும் சில பகுதிகளில் மழை பெய்கின்ற நிலைமை இருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த புயல் தொடர்பாக அதனால் ஏற்பட்ட விளைவுகள் தொடர்பாக என்ன நிலைமை என்று என்ன என்று கூறுவீர்களா?
உண்மைதான், அனர்த்தம் தொடர்பான இழப்புகள் மெல்ல மெல்ல வெளிவந்து கொண்டிருக்கின்றன. ஆனால் இதை முற்றாக ஆய்வு செய்து தரும்படி இலங்கை அரசு வந்து உலக வங்கியிடம் கொடுத்திருக்கிறது. உலக வங்கியின் அறிக்கை வர இப்படி ஜனவரி மாதம் ஆகும் என்று பேசுகிறார்கள். இதுவரையில் அறுநூற்றி முப்பத்தி ஒன்பது பேர் இறந்திருக்கிறார்கள். இன்னும் இருநூற்றி மூன்று பேரை காணவில்லை என்று கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ரெண்டு தசம் மூன்று மில்லியன், அதாவது இருபத்தி மூன்று லட்சம் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் பேர் சிறுவர்கள். ஐயாயிரம் வீடுகள் முற்றாக அழிந்திருக்கின்றன. எண்பத்தி ஏழாயிரம் வீடுகள் பகுதியாக சேதமடைந்திருக்கின்றன. கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ஒன்பது பாடசாலைகளும் ஆஹ் அழிவடைந்திருக்கின்றன. ஒன்று தசம் ஒரு மில்லியன் நிலம் நீரினால் சூழப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆறு லட்சம் ஏக்கர் விவசாய நிலம் பாதிப்படைந்திருக்கின்றது. இதன் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இதன் இழப்பு வந்து கிட்டத்தட்ட ஆறு தொடக்கம் ஏழு பில்லியன் டாலர்கள் என்று சொல்லப்படுகின்றது. கிட்டத்தட்ட இந்த நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீதிகள் நான் இருநூற்றி நாற்பத்தி ஏழு கிலோமீட்டர் வீதிகள் சேதமடைந்திருக்கின்றன. அதே போல அதை அதனை திருத்துவதற்கு நூற்றி தொண்ணூறு பில்லியன் ரூபாய்கள் தேவை என்று சொல்லப்படுகிறது. அதே போல ரயில்வே தண்டவாளங்களிலும் மூன்றில் ஒன்றுதான் பாவனையில் இருக்கின்றது.
அதாவது இந்த விவசாயம் முற்றாக அழிந்து போகின்ற ஒரு நிலை, முற்றாக அழிக்கப்பட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. ஏனென்றால் குளங்கள்ல ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு குளங்கள் சேதமடைந்திருக்கின்றன, நானூற்றி எண்பத்தி மூன்று டேம்கள் சேதமடைந்திருக்கின்றன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு கால்வாய்கள், முன்னூற்றி இருபத்தி எட்டு விவசாய நில விவசாய ஆஹ் பாதைகள் என்று சொல்கிறார். இப்ப இந்த முறை இந்த பெரும்போகம், மகாவலி பெரும்போகம் கூட செய்ய முடியாது, காலம் தப்பிவிட்டது என்று கூறுகிறார்கள். இப்ப தொடர்ச்சியாக ஒரு அரிசி தட்டுப்பாடு, உணவு தட்டுப்பாடு ஏற்படக்கூடிய ஒரு நிலையாகத்தான் இருக்கிறது. புத்தளம் பகுதியில அறுநூறு இறால் பண்ணைகள் அழிவடைந்திருப்பதாக கூறப்படுகிறது. பெருமளவான முதலீடுகள், இப்ப இறால் பண்ணை பலர் வெளிநாடுகளிலிருந்து கூட கொண்டு போய் முதலீடுகளை செய்தார்கள். இப்ப நாங்கள் முதல்ல பல தடவைகள் இதை சொல்லி இருந்தோம். ஏனென்றால் ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வந்து, அதாவது உட்கட்டுமானம் ஒழுங்காக இல்லாத ஒரு தேசத்தில நீங்கள் கொண்டு போய் உங்கள் காசை போட முடியாது. அதை போட்டால் அது அது அவர்களின் பொறுப்பு தான், அது இல்லாமல் போகும்போது. அவ்வாறு தான் இப்ப பாத்தீங்கன்னு சொன்னால் சில சமயங்களில் இப்ப உள்ளூர்ல இருப்பவர்களுக்கு கூட ஆஹ் கொம்பன்சேஷன் கொஞ்சமாக கிடைக்கலாம், வெளிநாடுகள் இருப்பவர்களுக்கு கொம்பன்சேஷனும் கிடைக்காது. அவ்வளவு காசும் போனது போனதுதான். இப்ப இலங்கை அரசு அவசர அவசரமாக பெருமளவான நிதிகளை கொம்பன்சேஷன் என்று அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் அதை செய்ய முடியாது என்று அங்கிருந்து பேசுகின்ற பல்கலைக்கழகங்கள் பொருளியல் விரிவுரையாளர்கள், பேராசிரியர்கள் கூறுகிறார்கள். என்னென்றால் இலங்கையின் அந்த நிதி நிலைமை அதுக்கு இடம் கொடுக்காது. ஏற்கனவே இலங்கையின் மொத்த செலவில் நாற்பத்தி நாலு வீதம் வட்டி காசு கட்டுகிறார்கள். முதலையும் சேர்த்து கட்டுறதாக இருந்தால் அறுபது வீதத்தை முதலாகத்தான் கட்டுகிறார்கள். அப்ப இந்த நிலைமையில இந்த மானியங்களை எங்கிருந்து கொடுக்க போகிறார்கள் என்றும் தெரியாது. இப்ப முன்னைய காலத்தை போல வெளிநாடுகளும் எதுவும் அள்ளி கொடுக்கவில்லை. ஐரோப்பிய ஒன்றியம் இருபத்தி ஏழு நாடுகள் சேர்ந்து ரெண்டு மில்லியன் டாலர்களை தான் கொடுத்திருக்கிறார்கள். ஆஸ்திரேலியா ஒரு மில்லியன், பிறகு அதை ரெண்டு மில்லியன் ஆக்கி இருக்கிறார்கள். ஆனால் உக்ரைனுக்கு தொண்ணூற்றி மூன்று மில்லியனை கொடுத்திருக்கிறார்கள். இப்ப ஏனைய எல்லா நாடுகளும் இவ்வாறான ஒரு நிலைதான். சீனா பெருமளவில் மௌனமாகத்தான் இருக்கின்றது. ஜப்பானும் பெருமளவில் இதில் பங்கு பெற்றவர்கள் ஒரு உணவுகளை அனுப்புகிறார்கள், மருத்துவ முகாம்களை நடத்துகிறார்கள், அவ்வாறு தான் செய்கிறார்களே தவிர பெருமளப்பில் அந்த ஆழிப்பேரலையின் போது கொடுக்கப்பட்டது போல கூட கொடுக்கவில்லை, அதை விட குறைவாகத்தான் கொடுக்கிறார்கள். இப்ப இலங்கை அரசு எதிர்பார்த்த அளவுக்கு உதவிகளும் வராது என்ற போது அந்த மக்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியை இன்னும் ஒரு ஒரு சில மாதங்களுக்கு இந்த நெருக்கடிகள் ஆரம்பிக்கலாம் என்றுதான் கூறப்படுகின்றது.
இதே நேரத்தில் இப்ப தெற்கிலங்கையில் இருக்கின்றவர்கள் கூறுகிறார்கள், அனுரகுமார திசாநாயக்காவுடைய நகர்வு, அதாவது இழப்பீடு தொடர்பாக ஓரளவுக்கு திருப்திப்படுவதாக கூறுகிறார்கள். வடக்கு கிழக்கில் அவ்வாறான நிலைமை இல்லை என்பதைத்தான் இதுவரையில் கூறியிருக்கிறார்கள். அது தொடர்பாக நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள்?
வடக்கு கிழக்கில் இருக்கிற அதிகாரிகள் பிரச்சனை இது இப்ப நேற்றில்லை. இந்திய இராணுவம் வந்த போது இந்தியா கொடுத்த உதவிகள், இந்தியா இராணுவத்தின் போர் நடவடிக்கையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு, வீடுகள் அழிந்த மக்களுக்கு, அதுவும் எத்தனையோ போராட்டங்களுக்கு பிறகு இந்தியா கொடுத்த பணத்தை கொடுக்கும் போது கூட கிராம சேவையாளர், எனது கிராமத்துல கூட எத்தனையோ பேர் அடி அந்த கிராம சேவையாளருடன் போராடித்தான் பெற்றார்கள் என்று அவர் தண்ட காசை, தண்டை வீட்டு காசை விட மோசமாகத்தான் அதை பாவித்தார் கொடுப்பது. இது ஏனோ தெரியாத எங்களுக்கு அப்படி ஒரு சாபக்கேடு எங்களுடைய இனத்துக்கு. அவ்வளவு காசை மிச்சப்படுத்தி திருப்பி இந்தியாவுக்கும் அல்லது இலங்கைக்கும் அனுப்புவதில் அவர்களுக்கு ஒரு சந்தோஷம். அது ஏதோ ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு சிற்றின்பம். ஏனென்றால் இன்னொரு ஏழையை நாங்கள் வதைத்து விட்டோம் என்பதில் அவர்களுக்கு ஒரு அலாதியான பிரியம் என்று நான் நினைக்கிறேன். இது இன்று நேற்றல்ல, நான் எண்பத்தேழாம் ஆண்டு நான் சந்திச்சதிலிருந்து நான் இங்க சொல்லிக் கொண்டு வாரேன். ஆஹ் இப்ப நீங்க பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த கிராம சபை நகர சபையிலிருந்து திரும்பி போற காசு எல்லாம் இப்படித்தான். என்னண்டா வஞ்சம், அந்த அவருக்கு செலவழிக்கிறதோ, இந்த கிராமத்துக்கு செலவழிக்கிறதோ, அந்த கிராமத்துக்கு கொடுக்கிறதோ ஒன்று ஒரு வஞ்சத்துல திருப்பி அனுப்பப்படுறது, தந்தை இனத்தையே வஞ்சிக்கிறது. அதே போலதான் சிங்களவர்கள் அப்படி அல்ல, அத்தனை காசையும் மக்களுக்கு கொடுத்து விடுகிறார்கள். இன்னும் வடக்கிலிருந்து போற காசையும் தேடி எடுத்து கொடுத்து விடுகிறார்கள். தங்கள் மக்கள் என்று பார்க்கிறார்கள். இங்கு அப்படி இல்லை. அப்ப அதுதான் பிரச்சனை. இப்ப நீங்கள் சொன்னது சரி, தென்னிலங்கையில அந்த பிரச்சனை இருக்கையில வடக்கில உழவு பிரச்சனை இருக்குன்னு சொன்னால், இந்த இப்ப முந்தின நாள் கூடிய ஒரு கடிதம் பார்த்தேன். ஒரு பிள்ளை, பாடசாலை பிள்ளை எழுதியிருக்கிறது, அந்த தங்கள் ஊர் விதானையார் உண்மையில பாதிக்கப்பட்ட அந்த வீட்டுக்கு கூட காசு கொடுப்பதற்கு அவர் அதை பதிவதற்கு இன்னும் காசு கொடுக்கவில்லை, பதிவதற்கு கூட அவர் விரும்புகிறார் இல்லை என்று அது ஒரு கடிதத்தை எழுதி போட்டிருக்கிறது. தான் யாருக்காவது அதை முறையீடு செய்யலாமோ என்று சொல்லி. இப்படியான நிலைமையாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இன்னொரு பிரச்சனை என்னவென்று சொன்னால், சேதமடைந்ததை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அன்று அன்றைக்கு ஒருவர் கதைக்கும் போது சொன்னார், கிட்டத்தட்ட பன்னெண்டு லட்சம் ரூபாய் சேதம், வீடுகள் அதுகள் எல்லாம் வாங்கி கொடுத்தது, இங்கிருந்து வாங்கி கொடுத்தது, மாடுகள் வாங்கி கொடுத்திருக்கின. அதை அந்த அந்த மாட்டை வச்சு பேந்து நாலஞ்சு மாடுகள் அதுல பெருகி அதை வச்சு அவர்கள் நல்லாத்தான் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இப்போது எல்லாம் மாடுகள் எல்லாம் போயிட்டு. ஆனால் பன்னெண்டு லட்சமும் அரசாங்கம் உடனே கொடுக்காது, ஒரு ஐம்பதனாயிரம் இருபத்தையாயிரத்தை முதல் கொடுக்கும்.
அதுக்கு பிறகு என்ன செய்யறன்னு அவைகளுக்கும் தெரியாது. இவ்வளவுக்கும் எல்லாருக்கும் ஐம்பது லட்சம் ஒரு லட்சம் ஒரு கோடி என்று அரசாங்கம் கொடுத்திருந்தா அரசாங்கத்தை காசும் இல்லை, அவர்கள் சும்மா சொல்லிவிட்டார்கள். என்று சொன்னால் முதலில் இவர்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்தது. இதை இந்த இழப்புகளுக்கு இவர்களும் ஒரு காரணமாகிட்ட புறக்கணித்தது, இந்த இந்த எச்சரிக்கைகளை புறக்கணித்தது. அதை அமுக்குவதற்காக மக்கள் அது பெரிய பூதாகரமா வெடிக்க முதல் என்றால் எதிர்கட்சிகள் அதை கொண்டு வர முதல் இந்த காம்பன்சேஷனை பெருசா அறிவிச்சு விட்டா எதிர்கட்சிகள் வாயால் மூடிடும். அதை அப்படித்தான் செய்தவர்கள். எதிர்கட்சியின் வாயை மூடுவதற்காக கடகடன்று அறிவிச்சு விட்டார்கள். இருபத்தையாயிரம் வீட்டை மூன்று மாதத்துக்கு வேலைக்கு போகாத ஆட்களுக்கு இருபத்தையாயிரம் முப்பதாயிரம் பதினையாயிரம் ஆரம்பிச்சு விட்டார். ஆனால் எங்கிருந்து கொடுக்குறதுன்றதான் பிரச்சனை இப்ப. அப்ப அது அதுக்கு இவர்கள் யோசிச்சார்கள் என்றால் வெளிநாடுகள் அள்ளித்தரும், புலம்பெயர் தேசத்தில் அள்ளித்தருவார்கள் மக்கள். ஆனா புலம்பெயர் தேசத்துல இப்ப அதுதான் முந்தின நாள் ஒருவர் கதைக்கும் போது கூறினார், அனுரகுமார திசாநாயக்காவை போற்றி புகழ்ந்து பாடுறவன் கூட ஒரு பத்து ரூபா கொடுக்க மாட்டான், சும்மா பாடி போட்டு போவான், அவ்வளவுதான்.
ம்.
ஏன்னா மற்ற மக்களிட்டும் அவ்வளவு ஒரு பிரச்சனை இங்க இருக்கிற நீங்கள் பார்க்கலாம், எல்லா இடமுமே இந்த பொருளாதார பிரச்சனை மிகப்பெரிய ஒரு சிக்கலாக மாறிக்கொண்டிருக்கின்றது. அப்ப இலங்கை அரசுக்கு தற்போதைக்கு இதை அப்ப இந்த இந்த இதன் விளைவுகள் இன்னும் ஒரு சில மாதங்களில் இந்த இலங்கை அரசுக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடியாகத்தான் இருக்கும்.
உடனடியாக இந்த விளைவுகள் தெரியாது. எவ்வளவு காலம் எடுக்கும்? இப்ப வயல் விவசாயங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன, அது அதுதானே ஒரு முக்கியமான வருமானம் இலங்கை தீவில். இது பாதிக்கப்பட்டால் எவ்வளவு காலம் எடுக்கும் இதனுடைய விளைவை மக்கள் உணர்வதற்கு?
கிட்டத்தட்ட இந்த கட்டுமானங்களை கட்டியமைக்கவே நாலஞ்சு வருடங்கள் எடுக்கும் என்று சொல்கிறார்கள். ஆஹ் விவசாயம் இப்போதைக்கு சரி வராது. என்றால் மா இந்த பெரும்போகம் என்ற மகாவலி பெரும்போகமும் தப்பிவிட்டது என்று சொல்கிறார்கள். இனிமேல் விதைத்தால் நோய்கள் வரும் என்றுதான் சொல்கிறார்கள் பயிர்களுக்கு. அப்ப நீ விதைக்கவும் இயலாது. அடுத்ததாக சேமித்து வைத்திருந்த நெல்லுகளும் அடிபட்டு போய்விட்டது எல்லாம். குளங்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எண்ணூறு குளங்கள் சேதம் என்றால் அவ்வளத்தையும் கட்டி அமைச்சு திருப்பி கொண்டு வாரதுன்றது நடக்கக்கூடிய காரியம் இல்லை. அன்னைக்கு இலங்கை அரசாங்க அதிகாரி ஒருத்தர் சொன்னார், இதுவரையில் ரெண்டாயிரம் மில்லியன் எங்களுக்கு கிடைச்சிட்டு. அப்ப பார்த்தா ரெண்டு பில்லியன், அதை பிரிச்சு பார்த்தா ஆறு மில்லியன் தான் வரும் காசு, மில்லியன் டாலர். ஆனால் ரயில்வே தண்டவாளத்துக்கு ஏற்பட்ட செலவு மட்டும் அறுநூறு மில்லியன் டாலர். கிட்டத்தட்ட நூறு மடங்கு குறைவான காசு தான் உங்களுக்கு கிடைச்சே இருக்கு, அதுவும் தண்டவாளத்தை திருத்துறதுக்கு. ஆனா மிச்சத்தை யோசிச்சு பாருங்க, மிச்சதுகளை. அடுத்தது முப்பது லட்சம் கோழி இறந்திருக்கு, ஆடு மாடுகள் வாழ்வாதாரம் போயிட்டு எல்லாரும் நடுத்தருவில் நிற்க வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கு. இது ஒரு சேதம், மிகப்பெரிய ஒரு சேதம். இப்ப ஆஹ் சுனாமியை விட இது ஒரு கடுமையா கடும் சேதம். எனவேதான் இப்ப இவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், உடனடியாக இந்த வெளிநாடுகளை கூப்பிட்டு
அதாவது இலங்கையும் இந்தியாவும் இணைந்து வெளிநாட்டு கொடையாளிகள் டோனர்ஸை அழைத்து மாநாடு நடத்துவது, அதுதானே அதனுடைய நோக்கம் என்ன?
அதுதான் அதுதான் என்ன ஆஹ் ஏனென்றால் அது முதலில் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஜப்பான் என்ற ஊடாக ரணில் விக்ரமசிங்க அதனை செய்திருந்தார்.
அதில் வந்து அப்போது இலங்கையின் பொருளாதாரம் இருபது பில்லியன் டாலர்கள். அப்ப கிட்டத்தட்ட ஐ நாலு தசம் ஐந்து பில்லியன் டாலர்களை கொடுப்பதற்கு ஐம்பத்தொரு நாடுகள் இருபது நிதி நிறுவனங்களை கொண்டு வந்த ஒரு கூட்டணி வைத்திருந்தது. அதில் அவர்கள் சொன்னது என்னன்னா, தமிழர்களையும் கொண்டு போய் விடுதலை புலிகளையும் கொண்டு போய் நாங்கள் எல்லோரும் சமாதானமாக வந்திருக்கின்றோம், சமாதானம் வந்துவிட்டது, பேச்சுவார்த்தை நடக்கின்றது, இனப்பிரச்சனை தீரப்போகிறது, இதை தாருங்கள் என்றார். என்றால் இலங்கையின் ஜிடிபின்ற இருபத்தஞ்சு வீதம், இருபது வீதம், இருபத்தஞ்சு இருபது வீதம். அப்ப அதற்கு அப்ப அந்த காசு மிகப்பெரிய ஒரு காசு. ஆனால் விடுதலை புலிகளுக்கு தெரியும் இது தங்களை ஒரு கேடயமாக வைத்து இவர்கள் காசை வாங்குவதற்காக நிற்கிறார்கள் என்று. அவர்கள் அந்த பேச்சுவிலிருந்து விலகிவிட்டார்கள். அதுடன் அது நிறைவேறாமலும் போய்விட்டது. விடுதலை புலிகள் இப்ப எல்லாரும் சொல்கிறார்கள் இல்லோ, இந்த புயல் அனர்த்தத்துக்கு விடுதலை புலிகள் உதவினார்கள், இலங்கையை கட்டி எழுப்பணும் தூக்கணும் என்று. அப்ப விடுதலை புலிகள் கட்டி எழுப்ப யோசிக்கல, பார்த்தாங்க, ஓகே இவங்க எங்களை வச்சு கொண்டு அஞ்சு பில்லியன் டாலரை வாங்கி தாங்கள் சிங்கள தேசத்தை கட்டி எழுப்பி போட்டு பலமா வந்து எங்களை அடிக்க போறாங்க என்றுட்டு அவர்கள் அவர்கள் விலத்திட்டார்கள். அதுதான் வரலாறு. ஆனால் இப்ப அதைத்தான் கொண்டு வரார்கள். ஏனென்றால் இப்ப அதே மாதிரி ஒரு டோனர் மாநாட்டை உடனடியாக நடத்தணும். ஏனென்றால் இப்ப எல்லா இடமும் அனர்த்தம் வந்து கொண்டிருக்கு. இனி இன்னொரு நாட்டுல பெரிய அனர்த்தம் வந்தால் இல்ல உலக நாடுகள் இலங்கையை மறந்துடும். அப்ப மறக்கிறதுக்கு முன்னால குயிக்கா கட்டணும்னா ஜப்பான் இப்போதைக்கு வராது, சீனாவும் அமைதியாக போட்டு, சீனாக்கு ஏகப்பட்ட பிரச்சனை, ஐரோப்பிய ஒன்றியம் இல்ல வராது. ஆக மிஞ்சினது இப்ப இந்தியா. அப்ப இந்தியாவை கூட்டிக் கொண்டு போய் இந்தியாவால கதைச்சு ஒரு கொஞ்ச நாட்டை கூட்டியருவோமோ என்றதுக்கு இப்போது கதைக்கணும். அதுக்கு யாரை கேட்கணும்? ரணில கொண்டு வரலாமோ திருப்பி. இப்ப தெரியுது உங்களுக்கு ஏன் அவங்க மஹிந்த ராஜபக்சவில கை வைக்கல, ரணில்ல சின்ன கேஸ் போட்டவங்கள என்ன தேவைப்படும் அவர்கள் என்ற வெளிநாடுகளுடன் கதைப்பாங்க. நீங்க பாருங்கள், போன போன கிழமை வந்த புகைப்படத்துல இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா வந்து நமால் ராஜபக்சவோட காட்சி கொண்டிருக்கிறார். அப்ப அவங்க எல்லோரும் ஒரு கூட்டாளியாகத்தான் இருக்கிறார். எனவேதான் இப்ப உங்களுக்கு தெரியும் ஏன் இதுவரை காலமும் மஹிந்தாவை கைது செய்யவில்லை. வேற கைது செய்ய முடியாது, சும்மா சொல்லுவார்கள் கைது செய்யற மாதிரி உண்டு. இதுக்குள்ள இப்ப பல ராஜதந்திர அழுத்தங்கள். இப்போ ஆஹ் கொழும்பு ஊடகம் ஒன்று எழுதியிருக்கிறது என்னன்னு சொன்னால், ஆஹ் ரணில்ல பல நல்லதும் கெட்டதும் இருந்தாலும் அந்த ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு அந்த ஐம்பத்தொரு நாடுகளையும் இருபது நிறு நிறுவனங்களையும் கொண்டு வந்தது ரணில் தான், ஜப்பானுக்கு கூட. அப்ப இப்ப ரணிலோ ஆரவோ அல்லது மஹிந்தாவோ கதைச்சு இந்தியாவை கொண்டு வந்து இந்தியாவின் ஊடாக ஒரு அவசரமாக அது தேவை, இது இல்லாட்டில் இலங்கை இல்லை என்ற ஒரு நிலைக்கு வந்து, ஆனா அது சாத்தியம் இல்லை என்றுதான் என்னை பொறுத்தவரையிலும் யோசிக்கிறேன். என்றால் இப்போது இந்தியாவே மிகப்பெரிய ஒரு நெருக்கடியில் இருக்கின்றது. இந்தியா உலக மேற்குலகத்திலிருந்து முற்று முழுதாக அந்நியப்படுத்தப்பட்ட ஒரு நிலையாகத்தான் இருக்கு.
இந்தியா மட்டும் இல்லையே, நிறைய நாடுகள், மேற்கத்திய நாடுகள், நீங்கள் நிறைய நாடுகள் பிரித்தானியா எடுத்தீர்கள் என்றால் கடந்த மூன்று மாதங்களுக்கு வெள்ளிக்கிழமை வந்த செய்தியின்படி பொருளாதார சுழியம் புள்ளி ஒன்று வீதத்தால் குறைந்திருக்கின்ற என்று கூறுகிறார்கள். அது அதிகரித்துக் கொண்டு வரும் என்று எதிர்பார்த்தார்கள், இருந்தா போல் குறைந்திருக்கின்ற என்று சொல்றார். அப்ப நீங்கள் பாருங்கள், உலகளாவிய ரீதியில் இந்த பிரச்சனை இருப்பதை நீங்கள் கூறுவது போல் இவ்வாறான ஒரு மாநாட்டை நடத்தி அதனூடாக நிதி சேகரிப்பது என்பது மிகவும் ஒரு சவாலாகத்தான் இருக்க போகிறது இல்லையா?
உண்மைதான், அது கடுமையான சவால். ஏனென்று சொன்னால் இப்ப சிலர் கூறினார்கள் கோவிட்டுக்கு பிற்பாடு இலங்கை, கோவிட் என்று சொல்றேன், ஆழிப்பேரலைக்கு பிற்பாடு இலங்கையின் பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்து பேருந்து அந்த கட்டுமானங்கள் எல்லாம் அதிகரிக்க அதிகரித்திருந்தது என்று. ஆனால் அப்போதைய நிலைமையில் தற்போதைய நிலைமைக்கு ஒப்பிட முடியாது. அப்போது அள்ளி கொடுத்தார்கள், எல்லோரும் அள்ளி கொடுத்தார்கள். பல பல நாடுகள் இருந்தன, எல்லோரும் அந்த பணப்புழக்கம் நல்லாக இருந்தது, உலகம் ஒரு ஓரளவு அமைதியாகவே இருந்தது. ஆனால் இப்போது நிலைமை எல்லாம் கொந்தளிப்பாகத்தான் இருக்கின்றது. பங்கு சந்தையை எடுத்தாலும் அல்லது எரிபொருள் விநியோகமாக எடுத்தாலும் உணவு சப்ளை செயினாக எடுத்தாலும் எல்லாம் உடைஞ்சு விழுகிற நிலையில் இருக்கின்றது. இந்த நிலையில் வந்து இலங்கை வந்து இந்தியாவை கூட்டிக் கொண்டு போகுமான்னு சொன்னால் இன்னும் பேக்ஃபயர் ஆகுமே தவிர இதில் ஒன்றும் நடக்கப் போவதில்லை. ஆனால் பிரச்சனை என்னவென்று சொன்னால், இவ்வளவு மானியத்தையும் அறிவித்து விட்டார்கள். இதை கொடுக்காது விட்டால் இந்த அரசு மீது மக்கள் ஆத்திரம் திரும்பும். இப்போ தென்னிலங்கையில ஓடுற கதை என்னன்னு சொன்னால், இப்ப எல்லோரும் விசா எடுத்துக்கொண்டு வெளியில ஓடுறதுக்கு தான் சிங்களவர்கள் கதையாக இருக்கிறது. இனி அந்த நாட்டுல தங்களுக்கு எதிர்காலம் இல்லை என்று யோசிக்கிறார்கள். ஆடை தொழிற்சாலையும் படுத்து விட்டது, தேயிலை தொழிற்சாலையும் அழிந்து விட்டது. இதுக்குள்ள இன்னொரு பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கு என்னென்றால், மலையகத்தில் இருக்கிற மக்களை கொண்டு வந்து யாழ்ப்பாணத்துல குடியமர்த்தணும் என்று ஒரு கூட்டம் கிளம்பி இருக்கு. மலையகத்தையும் சிங்களவர்கிட்ட தாரவாத்து கொடுக்கறதுக்கு ஓ கொஞ்சமாவது யோசிக்க மாட்டாங்களா? அட மழை வரும், மண் சரிவு வரும், மற்றது தேயிலை அவங்களோட தொழில் அது. நீங்கள் வடபகுதியில என்ன கட்டி வச்சு, எங்க பெரிய தொழிற்பேட்டை இருக்கு, வடபகுதியில தொழிற்பேட்டை இருக்கு, மீன் வளம் கொளிக்குது, போய் அள்ளி கொண்டு வரலாம். விவசாயம் நீங்கள் ஏற்றுமதி செய்கிறீங்களா? அமெரிக்காவுக்கு அரிசி ஏற்றுமதி செய்கிறீர்கள். ஐடி பூங்கா வச்சு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு நீங்கள் எல்லா ஐடி சப்ளையும் செய்து கொண்டிருக்கிறீர்கள். சோனி டிவியை உற்பத்தி செய்கிறீர்கள். கார் பிஎம்டபிள்யூ உற்பத்தி பிளான் இருக்கிறது. அப்ப மலையக மக்களை கொண்டு வந்து இருத்தலாம், அப்படித்தானே? நீங்களே பிச்சை எடுத்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுக்கு என்ன தொழில் இருக்கிற அவங்களை கொண்டு வந்து ஓகே கொண்டு வந்து போட்டு என்ன தொழிலை அவங்களுக்கு கொடுக்கறது?
என்ன கிடக்கும் கட்டு கட்டு அங்க அவங்க ஒரு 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 கொண்டு வந்து அவங்களுக்கு தொழில் வேணும், தொழில் வாய்ப்பு வேணும். அங்கேயே பாதுகாப்பான இடங்கள் இருக்கிறது, அவர்கள் அங்கேயே இருக்கட்டும் என்று அதை அதை கொடுத்து விட்டால் சிங்களவர் அதையும் எடுத்து விடுவார்கள். அந்த மக்களுடைய பிரதேசம் அது. எத்தனை ஆண்டு ஆண்டு இருநூறு ஆண்டாக வாழ்ந்த இடம். இப்ப நாங்கள் போவோமா விட்டுட்டு இருநூறு ஆண்டு வாழ்ந்த இடத்தை? புயல் வரும், மழை வரும். இப்ப ஜப்பான்காரனுக்கு நெடுகத்தான் பூகம்பம் வருது, அந்த நாடே அப்படித்தான். அதுக்காண்டி எல்லாரும் கிளம்பி போட்டாங்களே. ஆஹ் என்ன பிரச்சனை என்று சொன்னால் ஆண்டவா, அந்த இப்ப நீங்கள் நீங்கள் எல்லா இதை போல பார்த்தாலும் எல்லோரும் சொல்கிறார்கள், நாங்கள் வரவேற்கிறோம், வரவே வரவே பிரச்சனை வரவேற்கிறது நல்லது, அதை நானும் நல்லதுன்னு நான் சொல்றேன். ஆனால் இதுல உள்ள பிரச்சனை நடைமுறை சிக்கலை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்களா? மற்ற அந்த மக்களோட வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தீங்களா? இஞ்சியே மீனவர் ரோட்டில நிக்கிறார். மீனவர் தன் பிள்ளைக்கு இந்த கிறிஸ்துமஸுக்கு ஒரு சாப்பாடு வாங்கி கொடுக்க இல்லாத நிலையில அவன் நிக்கிறான் ரோட்டில. நீங்கள் இங்க புலம்பெயர் தேசத்துல தேசத்தை காக்கிறோம் எந்த மக்களுக்காக தேசிய த தலைவர் போராடினார் என்று இங்க எல்லாம் கூக்குரல் இட்டு கொண்டாடுறீங்களோ அந்த மக்கள் இன்றைக்கு தன் குழந்தைக்கு ஒரு நல்ல சாப்பாடு வாங்கி கொடுக்க இல்லாம ரோட்டில நின்று நிக்குது. இதுக்குள்ள நீங்கள் மலையக மக்களையும் கொண்டு வந்து அதுக்குள்ள இருத்த போறீங்கள் என்றால்
நீங்கள் இப்ப இந்த மலையக மக்கள் தொடர்பாக கூறும் பொழுது மனோ கணேசன் அவர்கள் மலையக மக்கள் கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு வந்து ஒரு வித்தை காட்டியது போல் இருந்தது சில காட்சிகளை பார்த்தேன். அதாவது நீங்கள் வடக்கில் போய் வெளிநாடுகளில் இருக்கின்ற தமிழர்களுடைய காணிகளை அவர்களிடமிருந்து பெற்று அங்கே போய் இருக்கலாம் தானே, அங்கே வாழ்வதற்கு தயாராக இருக்கிறீர்களா என்று கேள்வி கேட்ட அந்த ஒரு நகைச்சுவை போல் இருந்ததை பார்க்கும் பொழுது, ஆனால் அந்த மக்களை வைத்துக் கொண்டு இவர்கள் அரசியல் செய்வதை என்னால் எப்பொழுதுமே ஏற்றுக்கொள்ள முடியாது, அதாவது எந்த அரசியல்வாதியாக இருக்கட்டும். ஏன் மனோ கணேசன் அவர்கள் தமிழர் தாயகத்தில் வடக்கிலும் சரி கிழக்கிலும் சரி இராணுவத்தினருடைய அங்கே அவர்கள் இருக்கின்ற இடங்கள், அரசாங்கம் அபகரித்த இடங்களை அதை கேட்டு அங்கே வாங்குவதற்கான ஒரு முயற்சி எடுத்து அதில் குடியேற்றுவதை விட்டுவிட்டு ஏன் வெளிநாடுகள் இருக்கின்ற ஈழத்தமிழர்களுடைய காணிகளை கேட்கின்றார்?
கொள்ளையடிக்க போறாங்கன்னு தான் அர்த்தம். இப்ப ரஷ்யாவின் உங்களுக்கு தெரியும், ரஷ்யாவின் முன்னூறு பில்லியனை இங்க மடக்கினாங்க வெளிநாடுகள்ல. அதே மாதிரி தான் இப்ப வாங்க விட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப இயலுமானரை வாங்கினோம்னா உழவும் போகும் பாருங்க, ஏதாவது ஒரு சட்டத்தை மாத்தி உழவும் போகும். இப்ப ரஷ்யான்ற முன்னூறு பில்லியனும் களவெடுத்தாங்க, என்ன நடந்தது? ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா அவன் அவன் இடத்துக்கு இருக்கிறது. இப்ப மனோரஞ்ச கருத்து மறைமுகமாக பார்த்தால் வெளிநாட்டுக்காரர் அத்தனை பேர்ட்ட சொத்துகளும் கோயில் சொத்து என்ற தொனியில தான் கதைக்கிறார். ஏதோ தாராளவாதிகள் என்று. சரி, ஒரு காணி இருந்தா மட்டும் காணுமா? அதுக்கப்புறம் என்ன? இப்ப யாழ்ப்பாணத்துல எல்லா இடமும் தான் காணி இருக்கு.
அப்ப வேலையை வேலைக்கு போக தேவையில்லைன்ட்டு வேலையை விட்டுட்டு எல்லாரும் இருக்கலாம், காணி இருக்குதானே என்று. அப்ப உண்மையை நீங்க சொல்றது போல எவ்வளவு இராணுவத்தின் காணிகள் இருக்கிறது, அதை அதுகளை விடுவிச்சு கொடுக்க மனோரஞ்சன் வரையில அந்த மக்கள் வளமான பூமிகள், ஆஹ் வளமான பூமிகள் என்று சொன்னால் என்ன, ஆஹ் அந்த பூமிகள்ல விவசாய நிலங்கள், எத்தனையோ வளமான விவசாய நிலங்கள் இராணுவத்தின் வசம் இருக்கின்றது. இதுவரை காலம் மனோரஞ்சன் எங்கு போனாருன்னு தெரியவில்லை. ஏதோ சந்திரமண்டலத்துல வந்து இப்பதான் குதிச்ச மாதிரி இப்ப திடீரென்று வந்து கொண்டு வெளிநாட்டுக்காரர் என்று சொன்னால் உண்மையில் இது மறைமுகமாக கொடுக்கப்பட்ட ஒரு எச்சரிக்கை தான். இலங்கை அரசு நிதி நிதியால் முறிந்து விழும்போது இந்த காணிகள் அனைத்தும் அபகரிக்கப்படலாம் என்பதற்கான ஒரு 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 வழி வெளிப்பாடு தான். நாளைக்கு இது இந்த கதையை கேட்டால் நாளைக்கு பௌத்த துறவிகள் வெளிக்கிட்டுருவார்.
இல்லை, அப்படி ஏன் செய்ய முடியும்? ஒரு தனியார் காணியை எப்படி அவர்கள் அப்படி அபகரிக்க முடியும்? சட்டத்தின்படி அப்படி செய்ய முடியாது இல்லையா?
தையிட்டியில ஆற்ற காணியில பௌத்த விகாரம் தனியார் காணி தானே தையிட்டியில. அங்க ஒரு நீதி நீ நியாயம்ன்றது இல்லை. அதான் அந்த பிரச்சனை. இப்ப நாளைக்கு ஒரு பௌத்த துறவி கொண்டு வந்து அதுல அரச மரம் நிக்கன்னு சொன்னா அது கல்ல குத்தி விட்டாருன்னா ஒன்றுமே செய்ய முடியாது. ஒன்றுமே செய்ய அன்னைக்கு பார்க்கலையே, ஒரு த தனியார் காணிக்கு கொண்டு வந்து தொல்லியல் திணைக்களம் போட்டை வச்சது. அதுக்கு எதிராக அந்த உரிமையாளர்கள் போனால் எழுபத்தி ஐம்பத்தி நாலு பேர் மீதும் வழக்கு போடுகிறார். அப்ப அபகரிச்சவன் மீது வழக்கு இல்லை, சொந்தக்காரன் மீதுதான் வழக்கு. அப்ப நான் நினைக்கிறேன் வெளிநாட்டு புலம்பெயர் ஆக்கள்கிட்ட காணிகளை அவங்க எடுத்து போட்டு இவையில வழக்கு போட்டா இப்ப இவைக்கு மேல வழக்கு போட்டு இவை அதுக்கும் காசு கட்ட வேண்டி வரும் நினைக்கிறேன். நினைக்கிறேன் காணியும் போய் இங்கிருந்து காசும் கட்டி கொண்டிருக்க வேண்டிய ஒரு நிலையாகத்தான் இருக்கின்றது. நான் அநேகமாக எல்லோரிடம் சொல்லுவதுதான், அங்கே வச்சிருக்கார்கள் என்று சொன்னால் நீங்கள் போப்பதற்கும் இல்லை என்னும் போது அந்த மக்களுக்கு இப்ப அங்கிருந்து வாரவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இங்கிருந்து வருபவர்கள் காணிகளை எல்லாம் வாங்கி அதை கட்டி போட்டு பெரிய வேலியை வளைச்சி போட்டு கேமராவை போட்டுட்டு இங்க இருந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்க இருக்கிறவர்களுக்கு மலிவா காணி வாங்கி ஒரு தொழிலை செய்யவோ தங்களோட பிள்ளைகளுக்கு சீதனம் கொடுத்து கல்யாணம் கட்டவோ இயலாம கிடக்கு. ஆஹ் முந்த நாள் ஜா ஒரு கூட்டத்துல கலந்து கொள்ளும் போது ஆஸ்திரேலியால இருந்து வந்தவர்கள் சொன்னார்கள், யாழ்ப்பாணத்துல ஒரு நைட்டுக்கு ஒரு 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 அப்பார்ட்மெண்ட்டை ஹயர் பண்ண அஞ்சூறு டாலர் ஆஸ்திரேலியன் டாலர் முடியுதா? தாய்லாந்துல இந்தோனேஷியாவில எல்லாம் இதை விட சீப்பா. உலகத்திலேயே மிகவும் விலை உயர்ந்த இடமா இருக்கிறது. ஏன் ஒரே ஒரு ஒரே ஜூஸ் ரெண்டாயிரம் ரூபாய் வித்ததுதானே இங்க பிரித்தானியாவோட கூட. அப்ப எனக்கு ஒருத்தர் சொன்னார், அப்படி ரெண்டாயிரம் ரூபாய் விற்கிறேன். அப்ப நான் சொன்னேன், இங்கத்தே இதுவும் பார்த்தால் உங்களுக்கு கிட்டத்தட்ட நீங்கள் அன்றோட்ட கேளுங்க, ஒரு மாத சம்பளத்தை பத்து லட்சமா அதிகரிக்க சொல்லி, மினிமம் சம்பளத்தை பத்து லட்சமா தான் உங்களுக்கு ரெண்டாயிரத்துக்கு ஜூஸை வாங்கி குடிக்கலாம். எல்லாம் கொள்ளை.
பகல் கொள்ளையாகத்தான் இருக்கின்றது.
கொள்ளை என்று சொல்லும் பொழுது இனி எம்முடைய இனம் புலம்பெயர்ந்து வாழுகின்ற நாடுகள் இருப்பவர்கள் தானே இது இதுக்கு பங்களிக்கிறார்கள். அதாவது அங்கே போய் தேவையில்லாமல் இந்த விலைகளை உயர்த்துவதனால் அங்கிருப்பவர்களுடைய மக்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய நாளாந்த வாழ்க்கை தானே பிரச்சனையாக மாறுகிறது.
உண்மைதான். இங்கிருந்து போய் அதைத்தான் கூறுகிறார்கள், இங்கிருந்து போய் காணிகளையும் வாங்கி விலைகளையும் ஏற்றி எல்லாவற்றையும் செய்து அந்த மக்களை வாழ முடிய வாழ முடியாதவாறு செய்து விட்டார்கள். ஒரு ஒரு மலிவாக காணியை வாங்கி தொழிலை செய்யவோ, மலிவாக காணியை வாங்கி கல்யாணங்களை வீடுகளை நடத்தவோ அவர்களால் இயல முடியாத ஒரு நிலைக்கு கொண்டு வந்து வைத்து விட்டார்கள் இந்த இந்த புலம்பெயர் சமூகம். எதையும் சிந்திப்பதாக ஒரு தொழிற்பேட்டையை கட்டியிருக்கலாம், ஒரு தொழில் ஒரு தொழிற்சாலையை கட்டியிருக்கலாம், நாலு வெளிநாட்டு நிறுவனங்களை நீங்கள் கூட்டிக் கொண்டு போயிருக்கலாம். ஏன் நோர்வேயை கூட்டிக் கொண்டு போய் அந்த மீன்பிடி தொழிலை அபிவிருத்தி செய்திருக்கலாம். அங்கிருந்து வெளிநாடுகளுக்கு மீன் டின்களை, இப்ப மா மாலத்தீவு டின் மீனை ஏற்றுமதி செய்யுதான், ஏன் உங்களுக்கு யாழ்ப்பாணத்திலிருந்து ஏற்றுமதி செய்ய முடியாது? எத்தனை தொழில்நுட்பவியலாளர்கள் இங்க இருக்கிறீர்கள்? எத்தனை பேர், எத்தனை பெரிய பெரிய கடல் தொழில் நிறுவனங்கள் எல்லாம் இங்க உயர் உயர் பதவிகளில் இருக்கிறீர்கள். அப்ப உங்களுக்கு அதுகளை செய்ய தெரியாதானே, ஒரு வெறும் அதை பற்றி யோசிக்கவும் இல்லை தானே. இன்றைக்கு வெள்ளத்தால் அழிவடைஞ்ச போது கூட மாலத்தீவு தான் இருபத்தையாயிரம் மீன் டின்களை கொடுத்திருக்கிறது உணவா என்று சொன்னால், இத்தனைக்கும் இலங்கையும் ஒரு தீவு தான், கடலால் சூழப்பட்ட தீவு.
இனி நிறைவாக இப்ப மனோ கணேசன் தொடர்பாக நாங்கள் பேசும் பொழுது அவர் கையாண்ட விதத்தை நீங்கள் எவ்வாறு பார்க்கிறீர்கள்? ஒரு உசுப்பேத்தும் அரசியல் செய்வது போல் இருந்தது. தமிழ் பிரதிநிதிகளிடமிருந்து கற்றாரோ அல்லது இவரிடமிருந்து அவர்கள் கற்றார்களோ எனக்கு தெரியவில்லை. கையாளுவதற்கு எவ்வளவு வழிமுறைகள் இருக்கின்றது. ஆனால் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு நாடகம் நடத்தியது போல் இருந்தது. நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
உண்மையாதான் அந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஒரு மிகப்பெரிய ஒரு குணம் இருக்கிறது என்னென்று சொன்னால், எல்லாவற்றையும் ஒரு சிந்திப்பதும் இல்லை, ஒரு அரசியலாக நாடகமாகவே நடத்திவிடுவது. நீங்கள் சொன்னது போலதான், அதே வார்த்தை தான், நாடகமாக நடத்திவிடுவது. அதனால் வரப்போகின்ற, அதனால் என்னென்று அது சாத்தியமா சாத்தியம் இல்லையா, அந்த மக்களுக்கான வாழ்தகம் என்ன, புலம்பெயர் மக்களை புலம்பெயர் தேசத்தாக்களை நம்பலாமா என்றது. ஏனென்றால் இன்றைக்கு தங்கட இனத்தையே கைவிட்டுட்டாங்க. தங்கட இனமே இன்றைக்கு ரோட்டில் நின்று இந்திய தூதரகமான கச்சேரிக்கு முன்னால போராடுதல் நூற்றுக்கணக்கா. தன் சொந்த இனத்தை கைவிட்டவர்கள் மலையகத்தை காப்பாற்றுவார்கள் என்று நின்று மனோகணேசன் நினைக்கும். யோசிப்பாங்க இங்க இங்க இருக்கிறவர்கள் சும்மா நாலு நாளைக்கு சொல்லுவார்கள், அஞ்சாறு நாள் இது இதுல இருந்து தெரியுது இல்லை இந்த அரசியல்வாதிகள் எவ்வளவு ஒரு என்னென்று சொல்வது, எவ்வளவு ஒரு முட்ட அந்த அரசியலே தெரியாமல் அந்த மக்கள்கிட்ட ஒரு யதார்த்த வாழ்க்கை புரியாத அளவுக்கு இந்த அரசியல்வாதிகள் வந்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த நாட்டின் ஒரு சாபக்கேடுதான்.
அது மட்டுமில்ல, அவர்கள் நினைப்பது பார்ப்பவர்கள் கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள், நாங்கள் சொல்வதை உள்வாங்குவார்கள் என்ற ஒரு மனநிலையிலிருந்து பேசுவதை தான் சுமந்திரன் கூட அப்படித்தான் பேசுவார். இவர்கள் எல்லோரையும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அவர்கள் பேசுவதை பார்த்தால் நாங்கள் கோருவதை அவர்கள் கேட்டுக்கொள்வார்கள், அது அதன் பால் செயல்படுவார்கள் என்றுதான். மக்களுடைய நிலைமைகளை புரிந்து கொண்டு மக்களுக்காக செயல்படுபவர்கள் இப்படி பேச மாட்டார்கள், இப்படி கதைக்க மாட்டார்கள்.
உண்மைதான்.
பரிதாபமான நிலைமை இருக்கின்றது. மலையகத்திலும் சூறாவளியினூடாக ஏற்பட்ட தாக்கம் மிகப்பெரிய ஒரு தாக்கமாக இருக்கின்றது. நீங்கள் கூறியது சரி. அதாவது அந்த மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டு வேலைகளை செய்வார்கள், ஆனால் அவர்களுடைய சம்பளத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் ஒரு பரிதாபத்துக்குரியதாக இருக்கிறது. இதை என்ன செய்ய முடியும்? இது இதற்கெல்லாம் அனோ கணேசன் என்ன செய்திருக்கிறார்?
அதான் இவ்வளவு காலமும் அதற்காக எதுவும் செய்யவில்லை. இவ்வளவு காலமும் எங்கு இருந்தார்கள் என்றும் தெரியவில்லை அவர்கள். அப்போ இப்ப நான் நினைக்கிறேன் நான்கு வருடங்களுக்கு முதலே ஆயிரம் ரூபாய் ஊதிய உயர்வு கேட்டு போராடி கொண்டிருந்தார்கள். யாரும் கேட்கவில்லை. அங்கு இருக்கிற மலையக அரசியல் கட்சிகள் கூட அந்த கொம்பனி நிறுவனங்களுக்கும் அரசுகளுக்கும் அடிமைகளாகி அவர்கள் இந்த சேவகம் செய்தார்களே தவிர எதுவும் செய்யவில்லை. நிர்மலா சீதாராமன் போனார் இருநூறாவது ஆண்டு சொல்லி பெரிய ஒரு விழாவை வச்சார்கள். விழா வச்சதுடன் காணவில்லை, அதுக்கு பிறகு அவர்களையும் காணவில்லை. இப்பவும் அந்த மக்கள் நிற்கதியாகத்தான் நிற்கிறார்கள். இனி அவர்களை கொண்டு வந்து சும்மா வாய்க்கு வந்தபடி கொண்டு வந்து இங்கே இருக்கிறோம் அங்கே இருக்கிறோம் என்று சொல்லி அந்த மக்களுடைய இப்போ இருக்கிற வாழ்க்கையும் அழிப்பதற்கான முயற்சிகளை தான் இதை பார்க்கலாம்.
நன்றி அரசர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் இணைந்து இலங்கைக்கு உள்ள அரசியல் நிலைமைகளையும் தித்வா புயலினால் ஏற்பட்ட தாக்கம் அது எவ்வளவு அந்த மக்களை பாதிக்கும், அதிலிருந்து மீண்டு வருவதற்கு எவ்வளவு காலம் எடுக்கப் போகின்றோம் என்ற விடயங்களையும் இங்கே உயிரோடை தமிழ் உறவுகளோடு பகிர்ந்து கொண்டமைக்காக உயிரோடை தமிழ் அன்பர்கள் சார்பாக நன்றி கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சி இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.